அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாஜியார் ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் அல்லாஹ்வின் அருளால் வரக்கூடிய ஜூலை மாதம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா 99,000 ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜ், ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ், பயங்கரமான ஒரு ஆஃபர். உம்ராக்கு செல்லக்கூடியவர்கள் யாரா இருந்தீங்கன்னா கீழே உள்ள நம்பர் கூப்பிடுங்க. ஜூலை 17ஆம் தேதி கிளம்புதுங்க. அதே போல ரிட்டர்ன் பாத்தீங்கன்னா ஜூலை 26ஆம் தேதி ரிட்டர்ன். மக்கால பாத்தீங்கன்னா 5 நாள், மதீனால பாத்தீங்கன்னா 4 நாள். இது வந்து 5 ஸ்டார் பேக்கேஜ் மக்களே. அதாவது அந்த கிளாக் டவர் இருக்கு இல்லைங்க, அதுல வந்து ஹில்டன் சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டல்ல 5 நாள் பேக்கேஜ் போடுறோம். அதே போல மதீனால பாத்தீங்கன்னா ரவுலா அல் அக்கீக்குன்னு சொல்லி ஒரு ஹோட்டல், ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல், அதுவும் சூப்பரா இருக்கும், நியர்பை. இதெல்லாம் வந்து ஒரு மதீனால ரொம்ப பக்கம், ஒரு 150 மீட்டர்ல வந்துரும். ஹரம்ல மக்கா ஹரம் ஷெரீஃப்ல பாத்தீங்கன்னா இறங்கினவனே ஹரம் ஷெரீஃப் உங்களுக்கு 99,000 ரூபாய்க்கு 9 நாள் சென்னையில இருந்து இந்த பிளைட் இருக்குது. சோ அதனால ஜூலை மாதம் இந்த தேதியில யாராவது உம்ராக்கு போகணும், ஒரு 10 டேஸ் உம்ராக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா கீழே உள்ள என்னுடைய நம்பருக்கே கூப்பிடுங்க. கொஞ்சம் சீக்கிரமா கூப்பிடுங்க. இது வந்து குரூப் டிக்கெட்டா தான் எடுத்துருக்குது. சோ அதனால கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு டிக்கெட் இருந்து இஷ்யூ பண்ணிடுவோம். அடுத்த வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.